thirukkural சொல்லி அதற்கு பொருள் சொல்ல வராங்க. முதலாவதாக நமச்சிவாயம். வாங்க கண்ணா, அன்மியூட் பண்ணிக்கோ ராஜா. நமச்சிவாயம் அன்மியூட் பண்ணிக்கோ தங்கம். அம்மாவை அன்மியூட் பண்ண சொல்லு. பேசு.
வணக்கம், நான் நமச்சிவாயம் பேசுகிறேன். நான் 3ஆம் வகுப்பு உ பிரிவில் படிக்கிறேன். நான் திருக்குறளின் செய்நன்றி அறிதல் கூற வந்துள்ளேன். 8வது குறளை கூற வந்துள்ளேன். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. விளக்கம்: பிறர் செய்த நன்மையை மறப்பது அறமாகாது. அவர் செய்த தீமையை அன்றே மறப்பது அறமாகும். நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
அருமை கண்ணா, அருமையா. செய்நன்றி அறிதல் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிறைய பேருக்கு அது இருக்கிறது இல்ல. அது ஒரு முதன்மையான குறளாவே நான் பாக்குறேன். அதை அழகாக சொல்லி அதுக்கு பொருளும் சொன்னீங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததா thirukkural சொல்ல வராங்க.
நன்றி அத்தை.
மகிழ்ச்சி தங்கம். லக்ஷன்யா, ஸ்ரீ லக்ஷன்யா வராங்க. வாங்க கண்ணா, அன்மியூட் பண்ணிக்க தங்கம்.
வணக்கம் அத்தை.
வணக்கம்டா.
என் பெயர் மு. ஸ்ரீ லக்ஷன்யா. நான் கோயம்புத்தூரிலிருந்து 7ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். இன்று நான் கூறப்போகும் thirukkural அதிகாரம் பொருட்பால். பால் பொருட்பால், அதிகாரம் 106, இரவு. குறள் எண் 1057. இகழ்ந்தெல்லாம் ஈவாரைக் காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. பொருள்: தம்மை இழிவுபடுத்தும் சொல்லால் பொருள் கொடுப்பவரைக் கண்டால் இரப்பவரின் உள்ளம் மகிழும் தன்மையுடையது. நன்றி அத்தை.
நன்றி கண்ணா, நன்றி கண்ணா. பயப்படவே தேவையில்லடா. நம்ம லாலிபாப்ல எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரியே இங்க எல்லாரும் பேசுங்க.
சரிங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாம், சரியா? அருமையா சொன்னீங்க.
சரிங்க.
வாழ்த்துக்கள் கண்ணா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நன்றி அத்தை.
அடுத்தது நிமல ரூபன் thirukkural சொல்ல வராரு. வாங்க நிமலா, மலேசியாவிலிருந்து. அன்மியூட் பண்ணிக்க கண்ணா.
சரியா இருக்குங்களா அத்தை?
சரியா இருக்குடா கண்ணா, சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிமலரூபன் ராஜமாணிக்கம்.
சரியா இருக்கான்னு கேட்டுட்டு வீடியோல காணாம போயிட்டடா.
ஐயோ, குரல் கேட்குதா அத்தை?
குரல் கேக்குதுமா, வீடியோ ஆன் பண்ணிக்கோ.
இருங்க, இருங்க.
இப்போ ஓகே அத்தை? ஓகே.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிமலரூபன் ராஜமாணிக்கம். நான் மலேசியாவில் வசிக்கின்றேன். இன்று நான் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை கூற வந்துள்ளேன். குறள் எண் 150. அறன்வரையான் அல்ல செய்யினும் பிறன்வரையாள் பெண்மை நயவாமை நன்று. பொருள்: அறம் செய்யாமல் பாவத்தையே செய்பவனாக இருந்தாலும் பிறரின் உரிமையாகிய மனைவி மேல் ஆசைப்படாமல் இருப்பது நல்லது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமைடா கண்ணா, தெளிவாக உச்சரிப்போடு சிறப்பாக சொன்ன, மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி.